அம்மா கோயில் கிளம்பியாச்சா?
ம் கிளம்பியாச்சு.
எந்த கோயிலுக்குமா போகிறோம்?
நாட்டரசங்கோட்டை கண்ணத்தாள் கோயிலுக்கு போகிறோம். வாங்க எல்லாரும் போவோம். எல்லாத்துக்கும் நியூ இயர். எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க, நல்லபடியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. தம்பி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா? ம்.
நான் போட்டது இது என்னையெல்லாம் கொஞ்சம் கடை கடை இன்னைக்கு பூவெல்லாம் கூட போல. ஏன் கண்ணு முழிக்க முடியலையா? சரியான நடிப்பு நடிப்பு. போட்டோ எடுக்கணும்னா கேட்டால் கண்ணு முழிக்க முடியல அப்படின்னு சொல்லிடும்.
கோவிலுக்கு போறோம்.
சத்தமா சொல்லுங்க. கோவில் எந்த கோவில்?
கோவிலுக்கு போறோம்.
கண்ணத்தாள் கோவில். சொல்லுங்க,
கண்ணத்தாள் கோவில்.
சத்தமா சொல்லுங்க.
கண்ணத்தாள் கோவில்.
நீங்களும் வாங்க சொல்லு.
நீங்கள் வாங்க.
எல்லாரும் சாமி கும்பிடலாம்.
எல்லாரும் சாமி கும்பிடலாம். பாய்.
கோவில் கண்ணத்தாள் கோயில் சொன்னல, கோவில் பேரு கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில். இது வந்து தெப்பக்குளம். இங்க மழை பெஞ்சிருக்கும் போல. மழை பெஞ்சதுனால செம்மண் ஏரியான்றதுனால அப்படியே கலர் வந்து மாறிடுச்சு.
இஞ்சி போடுறேன்.
கோயிலுக்கு ஒரு பத்து மணிக்கு வந்ததுக்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று வந்தோம்னா இன்னும் இதுக்கு மேலேயும் கூட்டமாக இருக்கும் போலயே. பால் குட்டி நல்ல ஓவியம். கோயிலுக்குள்ளே போகையில் இருந்த கூட்டத்தை விட வெளியில் வரும்போது சரியான கூட்டம் வந்துருச்சு.
சரியான கூட்டம்.
செம்பருத்தி பூ கலர் பாரு, நல்லா அழகா இருக்குல்ல செம்பருத்தி பூ கலரு. இப்போ வந்து பிரண்ட குளத்துக்கு வந்திருக்கோம்.
ராமச்சந்திரன், முத்துலட்சுமி, மோகன்தாஸ், சங்கீதா, நிர்மலா.
போற சித்தர்கள் எல்லாருமே கமல முடி சித்தர், சட்டைநாதர், இடைக்காடர். லீவுக்கு ட்ரிப் போலையாக்கா? நாட்டரசங்கோட்டைக்கு போயிட்டு வந்தோம். கண்ணத்தாள் கோவில் சொன்னோம்ல, அந்த கோவில் பேர் வந்து கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில். அப்புறம் அது போயிட்டு அப்படியே ஆட்டோ பிடிச்சி நாங்கள் அங்கே பிரண்ட குளத்துல உள்ள முருகன் கோவில் போனோம். அங்கே செந்திலாண்டவர் முருகன் கோவில், அங்கே போயிட்டு வந்தோம். அதோட வீட்டுக்கு வந்தாச்சு. நீ அடுத்து வந்து இனிமேல் தான் சமையல் பண்ணணும். பாருங்க, அண்ணனும் தங்கச்சியும் ஒரே தட்டில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சித்தி வந்து இப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க லெமன் சாதமும் பொங்கலும் அப்புறம் புளிமண்டி. அதை வந்து ரெண்டு பேருமே ஒரே தட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
கொஞ்சம் வீட்டு.
என்னம்மா சமையல் ஆரம்பிச்சாச்சா?
ம் ஆமாப்பா, சமையல் ஆரம்பிச்சாச்சு.
என்ன சமையல்? என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். குயிக்காக வந்து அதானே செய்ய முடியும். அதனால வந்து பருப்பு சாதம் செய்ய போகிறேன். எப்பயும் வந்து காலையிலேயே செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன். இன்னைக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு எப்போ அஞ்சரைக்கு அலாரம் வச்சு நான் அஞ்சரைக்கு எந்திரிக்கவே இல்லை. இன்னைக்கு இந்த குளிர் டயத்தில் தான் நல்லா தூக்கமே வருது. இன்னும் அதான் எப்பயும் காலைல சமைச்சிருவேனா, இன்னைக்கு சமைக்கவும் இல்லை. சரி, அதோட அதோட பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சித்தி வந்து சமைச்சிருந்தாங்க. அவங்க வந்து லெமன் சாதம் கொடுத்ததை சாப்பிட்டாங்க. அதோட அவ்வளோதான். இப்போ நான் வந்து என்ன செய்யணும்னா, இப்போ பருப்பு சாதம் தான் வைக்க போகிறேன். பருப்பு சாதம் வச்சுட்டு அப்புறம் காலிஃப்ளவர் வறுக்க போகிறேன். அவ்வளோதான். சிம்பிளாக வந்து என்ன சாப்பாடு செய்ய முடியுமோ. அரிசியும் பருப்பும் ஊற வச்சுட்டேன். அப்போதைய க வடிகட்டிட்டு இப்போ அதில் போட போகிறேன்.
இதை பிடித்து
அதான்
என்னம்மா அதுக்குள்ளேயே சாப்பாடு செஞ்சிட்டீங்களா?
ஆ அதுக்குள்ளேயே செஞ்சுட்டேன். நான் தான் சொன்னேன்ல, பருப்பு சாதம் வச்சுட்டு அப்புறம் வந்து காலிஃப்ளவர் வறுக்க போகிறேன்னு சொன்னேன்ல.
அதானே மாமா.
பருப்பு சாதம் காலிஃப்ளவர் கேசரி பவுடர் கொஞ்சம் அதிகமாயிருச்சு போல, கலர் கொஞ்சம் ஓவராக தெரியுது. சரி வா, நல்லா சூடு. என்ன எப்படி இருக்கு பாப்பா?
சூப்பரா இருக்கு.
இந்தா சாப்பிடு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம் எங்கள் கூட சேர்ந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.